அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினமொரு சுவாரஸ்யமான தகவலை நான் தொகுத்து வழங்கி வரேன். நான் தொகுத்து வழங்கும் தினமொரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் பொது அறிவு தகவல் நிறைய இதில் இருக்குது. இன்று வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி நிறைய சாதனையாளர்கள் பிறந்திருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவலை இன்றைக்கி பார்க்க போகிற சாதனையாளர் யார் அப்படின்னா ஓப்ரா வின்ஃப்ரே அப்படிங்கிற அம்மையார். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமெரிக்காவில் மிசிசிப்பி அப்படிங்கிற இடத்துல பிறந்தாங்க. இப்போ இந்த ஓப்ரா வின்ஃப்ரே அம்மையார் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு வானொலி தொகுப்பாளராக துவங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவங்களுடைய வாழ்க்கையை முற்பகுதி பார்க்கும்போது இவ்வளவு கஷ்டமான ஒரு வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. மலையளவு பிரச்சனையை சந்தித்து வாழ்க்கையில் சாதிச்சுக்கிறாங்க. நம்ம இன்னும் மடுவே மலையாக நினச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்று வந்து நிறைய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கோழை மனப்பான்மையோட தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதாவது நீட் போன்ற தேர்வுகளை எதிர்கொள்ள முடியாமல் நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. ஆனால் தற்கொலை செய்வதுங்கிறது ஒரு கோழைத்தனமான முடிவு. இன்றைய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தன்னம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ படிப்பு மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கிடையாது. கூடவே தன்னம்பிக்கை வேணும், நல்ல எண்ணம் வேணும், பழக்க வழக்கங்கள், பண்பாடு, இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு ஒழுக்கமான தண்டவாளங்கிற அந்த ஒழுக்கம் என்கிற தண்டவாளத்தில் நம்ம போனால் தான் சாதனை லட்சியம் அப்படிங்கிற குறிக்கோளை நம்மளுடைய இலக்கை போய் எளிதாக சென்றடைய முடியும். இன்றைய இளைஞர்கள் பிஞ்சிலே பழுத்து தடம் பதிக்க வேண்டிய வயதில் தடுமாறி வாழ்க்கையில் வ தடமாறி தடுமாறிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இன்றைய இளைஞர்கள் பகலில் எரியும் விளக்காக இல்லாமல், கடலில் பெய்யும் மழையாக இல்லாமல், பயனற்ற வாழ்க்கை வாழாமல் சமூக மேன்மைக்கு இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை இருக்கணுங்கிறது தான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவலில் ஓப்ரா வின்ஃப்ரே அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தாங்க. இப்போ அவர்கள் அப்படிங்கிற திரைப்படம் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய திரைப்படம். அந்த திரைப்படமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில் கண்ணாடி மனதை கொண்ட கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய வரிகள் அந்த ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டோட வரிகள் என்னன்னா, காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, மங்கை வெள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது அப்படிங்கிற அருமையான பாட்டு. அதாவது பெண் விடுதலை பற்றி இந்த பாட்டு. மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி புரட்சி பெண்ணாக இருக்கணும், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லி மூட பழக்க வழக்கங்களில் பெண் பெண்களை வந்து ஒரு அடிமைத்தனமாக நடத்தி வந்தாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஓபரா வின்ஃப்ரே அந்த அம்மையார் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்திச்சுக்கிறாங்க தன்னுடைய வாழ்க்கையில். அது எப்படி அப்படின்னா, ஒம்பது வயதில் அவங்க வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாகிருக்கிறாங்க. பதினாலு வயதில் பாலியல் வன் வன்முறையால் கர்ப்பம் தரிச்சுக்கிறாங்க, அதாவது பிரெக்னென்ட் ஆகிருக்கிறாங்க. பதினாலு வயதிலேயே குறைப்பிரசவத்தில் அதாவது குறைப்பிரசவத்தில் தன்னுடைய குழந்தைய இறந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது, அதாவது சின்ன வயசுலேயே இவ்வளோ கொடுமைகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க ஓபரா வின்ஃப்ரே அம்மையார் அமெரிக்காவில். இதையெல்லாம் எதிர்த்து, அதாவது ஏழு கடல்களை தாண்டி ஏழு மலைகளை தாண்டி போனால் தான் உங்களுக்கு ஒரு வெற்றி வரும்னு பழைய படத்துலலாம் வரும். அந்த மாதிரி இந்த ஓபரா வின்ஃப்ரே அம்மையார் வந்து சின்ன வயசில் கஷ்டங்கள் சந்தித்தாலும் பத்தொம்போது வயசில் போய் ஒரு வானொலியில் தொகுப்பாளராக, அதாவது ரிப்போர்ட்டராக போய் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குறாங்க. அப்புறம் அதிலிருந்து அதில் தன்னுடைய திறமையை மேம்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வானொலி தொகுப்பாளராக இருந்து டிவிக்கு வந்து நேரடி தொலைக்காட்சி தொகுப்பாளராக த பதவி உயர்வு பெறுறாங்க. அது எப்படின்னா, தன்னுடைய விடா முயற்சியால், கடின உழைப்பால் வானொலி தொகுப்பாளராக இருந்து டிவி தொகுப்பாளராக மாறுறாங்க. அதாவது டெலிவிஷனில் நேரடி அரட்டை அரங்கம் இருக்கு இல்லையா, நம்ம இன்றைக்கி வந்து கலக்க போவது யார், நீயா நானா, அந்த மாதிரி நிகழ்ச்சியை அமெரிக்காவில் அவங்க வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட உலகின் அதிக நாட்கள் ஒரு தொடராக வெளிவந்த ஷோ நேரடி நிகழ்ச்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒபரா அம்மையார் வழங்கிய ஒபரா ஷோ தான் உலகில் அதிக காலம் தொடராக வெளிவந்த ஒரு டிவி நிகழ்ச்சி, நேரடி நிகழ்ச்சி. இப்போ அதிலிருந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சொந்தமாக ஒரு நிறுவனத்தை துவங்குறாங்க. ஒபரா யூனிவர்சிட்டி நெட்வொர்க் அப்படிங்கிற நிறுவனத்தை துவங்குறாங்க. அப்புறம் அதன் மூலம் நிறைய அதாவது பணக்காரராக, உலக பணக்காரராக ஆகிறாங்க. அதாவது அமெரிக்காவில் கருப்பினத்தை சார்ந்த ஒரு பெண்மணி பில்லியனராக மாறுறது இவங்க தான் ஃபஸ்ட்டு. அதை பாருங்களேன், தன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே இல்லாமல் த தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி அமெரிக்காவில் இருக்கிற பணக்காரர்களை இந்த அம்மாவும் ஒருத்தராக மாறுறாங்க. தன்னுடைய உழைப்பால், கடின உழைப்பால், விடாமுயற்சியால் மாறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிவிஷனில் ப்ரெசென்டராக மாறி டிவி நிகழ்ச்சி தயாரிக்கிற ஒரு ப்ரொடியூசராக மாறுறாங்க, நடிகையாக மாறுறாங்க. அப்புறம் வந்து ஆதரா நிறைய புத்தகங்கள் எழுதுகிற எழுத்தாளராக மாறுறாங்க. அதிலிருந்து பிலாந்த்ரோபிஸ்ட், அதாவது செல்வத்தின் பயன் ஈதல் என்பதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஒரு மிகச்சிறந்த கொடை வள்ளலாக மாறுறாங்க. ஏழைகளுக்கு அவங்களாலான முழு உதவிகளை தானாக முன் வந்து செய்கிறாங்க. இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் சின்ன வயசில் அவங்க கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்தில் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து எழுபத்தி ஓராவது வயது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவங்க வந்து சின்ன வயசில் பல கஷ்டங்களை, ஒம்பது வயசில் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறாங்க, பதினாலு வயசில் தாய்மை அடைகிறாங்க. அந்த தாய்மை அடைஞ்சு குறைப்பிரசவத்தால் குழந்தை இறக்குது. அதையும் மீறி இந்த இதிலையும் இந்த தடைகள்லாம் தகர்த்தெறிந்து வாழ்க்கையில், அதாவது உலகத்திலேயே அதாவது பணக்கார கருப்பினத்தை சார்ந்த பணக்கார பெண்மணியாக அவங்க மாறுறாங்க. ஓபரா வின்ஃப்ரே அப்படிங்கிற அம்மையார். அவங்க வந்து உலகளவில் நிறைய பல்கலைக்கழகங்களில் பட்டங்கள் பெற்றிருக்கிறாங்க, டாக்டரேட் பட்டம். இப்போ அமெரிக்காவில் இருக்கிற ஏல் பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகம் வந்து இவங்களுடைய நிகழ்ச்சியை ஆய்வு செய்து இவங்களுடைய நிகழ்ச்சி ஆன்மீகம், இலக்கியம் மற்றும் செல்ஃப் மோட்டிவேஷன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பல பேருக்கு வந்து ஒரு அதாவது அவங்களுக்கு உந்து சக்தியாக இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கு அப்படின்னு ஆய்வை ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக மாறி உலகளவில் ஒரு உழைப்பால், அதாவது உண்மை உழைப்பு உயர்வு சிறுதுளி பெருவெள்ளம் என்ப என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஓபரா வின்ஃப்ரே அம்மையார் அவங்க திகழ்கிறாங்க. அவங்க நிறைய அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய, அது நம்ம சொன்னால் அது இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. அதில் வந்து presidential medal medal of freedom presidential medal of freedom அப்படிங்கிற அவார்டு வந்து அமெரிக்காவில் தர மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த விருது. அதில் வந்து அமெரிக்காவில் அன்றைய அதிபர் பாரக் ஒபாமா அவர்கள் அவங்களுக்கு வந்து அந்த presidential medal of freedom award வாங்குற வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த பெண்ணாக ஓபரா வின்ஃப்ரே அம்மையாரை வந்து திகழ்கிறாங்க. இப்போ நம்ம பாருங்களேன், சின்ன வயசில் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை துவங்கி இருபதாம் நூற்றாண்டின் உலகின் மிகச்சிறந்த பெண்மணி யார் அப்படின்னா அதுக்கு விடை வந்து ஓபரா வின்ஃப்ரே அம்மையார். அதனால் நீங்களும் இந்த பதிவை, இந்த தொகுப்பை பார்க்குற நீங்களும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கஷ்டப்படுறோமான்னு நீங்கள் நினைக்காம பின்னாடி நம்ம கஷ்டப்படாமல் இருக்க இன்றைக்கி வந்து நம்ம கஷ்டப்படணும். அதாவது இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான், இளமையில் படுப்பவன் முதுமையில் தவிக்கிறான்னு கவி பேரரசு வைரமுத்து அவர்களுடைய பாட்டு வரி இருக்குது. அதனால் நீங்கள் பின்னாடி வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா இன்றைக்கி முன்னாடியே நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படணும். இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் வந்து எதை பொறுத்து அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி இருக்கிற நிகழ்காலத்தை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் அமையும். எப்பயுமே வந்து அது அப்படி ஆனிச்சு இது இப்படி ஆச்சு பாஸ்ட் டென்ஸ்லேயே இருக்கக்கூடாது. அதாவது கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தில் உன்னுடைய வியர்வையை சிந்து உனக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்பது தான் இன்றைய சுவாரஸ்யமான தகவல். ஓபரா வின்ஃப்ரே அம்மையார் மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் உழைப்பால் உயரணும் அப்படிங்கிறதா சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள், விருப்பம். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.